الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وقال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من أعرض عن ذكري فإن له معيشة ضنكا. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. பேரன்பும் பெரும் கருணையும் கொடையும் மிக்க பேருபகாரி அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சகாபாக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. அல்லாஹ்வின் கிருபையால் அவனுடைய பொருத்தத்தை நாடியவர்களாக அவனுடைய மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நிய்யத்தோடு அமர்ந்திருக்கிற மார்க்க நண்பர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எந்த நல்ல விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படியும், எந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படியும் எனக்கும் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு இறை எச்சத்தை கொண்டு நசீஹத்து செய்தவனாக எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வாழ்வை ஒரு பொக்கிஷமாக நமக்கு வழங்கி இருக்கிறான். இந்த வாழ்வுதான் நம்முடைய மறுமைக்கான அடித்தளம். இப்படிப்பட்ட சூழலில் இந்த வாழ்வு பல்வேறு நெருக்கடிகளும் பல்வேறு சவால்களும் நிறைந்ததாகவே இருக்கிறது. நிம்மதியோடும் மகிழ்ச்சியோடும் வெற்றிகரமாக உலகத்தில் வாழ்வதற்கு மார்க்கம் எவ்வகையில் வழிகாட்டுகிறது என்கின்ற கருப்பொருளை மையமாக கொண்டே இன்றைய ஜும்மாவுடைய உரையை நாம் பார்க்க இருக்கிறோம். மனிதன் விரும்பக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று நிம்மதி, மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சிக்காக வேண்டி, அந்த நிம்மதிக்காக வேண்டி மனிதன் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுக்கிறான். பொருளாதாரம் கிடைத்து விட்டால் நிம்மதி கிடைத்துவிடும் என்கின்ற தேடலில் பொருளாதாரத்தை பெறுகிறான். ஆனால் பொருளாதாரம் கூட கூட பிரச்சனை கூடிக்கொண்டே போகிறதே தவிர எதிர்பார்த்த நிம்மதி கிடைப்பதில்லை. திருமணத்தின் மூலம் தனக்கான ஜோடியை அடைந்து கொண்டால் நிம்மதி கிடைத்துவிடும் என்று மனிதன் எண்ணுகிறான். திருமணமானதற்கு பிறகு பிரச்சனை அதிகமாகி விடுகிறது. பதவியை பெற்றுக் கொண்டால் நிம்மதி கிடைத்துவிடும் என்று போராடி பதவியை பெறுகிறான். ஆனால் பதவிக்கு பின்னால் இருக்கக்கூடிய பிரச்சனை பதவியை பெற்றதற்கு பிறகு உணர்கிறான். மன நிம்மதிக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய முதலாவது தீர்வு திக்ர், இறை தியானம். அந்த வகையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆனில் சொல்கிறான், மன் அஅரல அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா. யார் இறை தியானத்தை புறக்கணித்து விடுகிறார்களோ, திக்ரில் அலட்சியம் காட்டுகிறார்களோ அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்வுதான் என்பதாக சொல்கிறான். அப்படி என்றால் இறை தியானத்தின் மூலமாக, திக்ரின் மூலமாகத்தான் ஒரு மனிதனுக்கான சந்தோஷம் இருக்கிறது என்பது இதனுடைய பொருள். அறிஞர்கள் சொல்வார்கள், எனவே தான் எல்லா நிலைகளிலும் திக்ர் இருக்கிறது. ஒரு முஸ்லீமினுடைய முழு வாழ்க்கையில் திக்ர் இருக்கிறது. திக்ர் இல்லாத ஒரு நிலை என்று ஒரு முஸ்லீமுக்கு கிடையாது. அதனால சொல்லுவாங்க, கழிவறையிலிருந்து வெளியே வந்த உடனே ஓதக்கூடிய அந்த திக்ர்ல பாத்தீங்கன்னு சொன்னா, குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னில் அதா வ ஆஃபானி. இந்த துஆவினுடைய ஆரம்பம் குஃப்ரானக, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடுவாயாக என்று. கழிவறையிலிருந்து தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்துவிட்டு வரக்கூடிய ஒருவன் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு ஏன் கோர வேண்டும் என்று விளக்கம் தரக்கூடிய அறிஞர்கள் சொல்லுவார்கள், அந்த நிலை மட்டும்தான் இறை தியானத்திலிருந்து விலகி இருக்கக்கூடிய நிலை. கழிவறையில் இருக்கக்கூடிய நிலையில் ஒருவர் திக்ரு செய்ய முடியாது, இறை தியானத்தில் ஈடுபட முடியாது. அந்த ஒரு நிலை மட்டும்தான் திக்ரிலிருந்து கொஞ்சம் விலகி இருக்கக்கூடிய நிலை. அந்த நிலையில் இருந்தமைக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கோருகிறோம் என்பதாக விளக்கம் தருவார்கள். ஆக எந்த காரியத்தை செய்தாலும் சரி, எதுவும் செய்யாமல் இருந்தாலும் சரி, திக்ர் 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 தான் ஒரு முஃமினுடைய முழு வாழ்க்கை. அந்த திக்ர் தான் அந்த முஃமினுக்கு முழுமையான மன நிறைவை, நிம்மதியை தரப்போகக்கூடியது. எனவே தான் அல்லாஹ் சொல்லுகிறான், மன் அஅரல அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா. யார் திக்ரை புறக்கணித்து விடுகிறார்களோ, திக்ரில் கவனம் செலுத்தவில்லையோ அவருக்கு நெருக்கடிதான். அப்ப திக்ர் தான் ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ்வதற்கான அடிப்படையாக மார்க்கம் சொல்லும். சரி, இந்த திக்ருனால என்னென்ன கிடைக்குது? 7 வகையான நன்மைகளை இந்த திக்ரின் மூலமாக நம்மால் அடைந்து கொள்ள முடிகிறது. அதில் முதலாவது நன்மை ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு. ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு என்றால் பாவத்திலிருந்து பாதுகாப்பு. எந்த ஒரு மனிதன் பாவத்திலிருந்து விலகி இருக்கானோ அவனுக்கு நிம்மதி தானாக வரும். கொடுக்கல் வாங்கலில் நேர்மை, வியாபாரத்தில் தூய்மை, பேச்சில் உண்மை, நடவடிக்கை அத்தனைகளிலும் ஒரு அழகிய முறை, இவைகளெல்லாம் பாவத்திலிருந்து விலகி இருப்பதால் கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன். திக்ரின் மூலமாக கிடைக்கக்கூடிய முதலாவது பலன் என்ன? ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு என்றால் பாவத்திலிருந்து பாதுகாப்பு, மோசமான காரியங்களிலிருந்து பாதுகாப்பு, அநீதம் இழைப்பதிலிருந்து பாதுகாப்பு, அடுத்தவர்களின் உரிமையை மீறுவதிலிருந்து பாதுகாப்பு, நம்முடைய கடமையை தவறுவதிலிருந்து பாதுகாப்பு. முதலாவது விஷயம் ஷைத்தானிடமிருந்து முழுமையான பாதுகாப்பு திக்ர் செய்பவருக்கு கிடைக்கிறது.
இரண்டாவது பாதுகாப்பு, உலகத்தின் மற்ற அனைத்து வகையான படைப்புகளில் இருந்தும் பாதுகாப்பு. மனிதன் உள்ளிட்ட ஜின்கள் உள்ளிட்ட நாம் பயன்படுத்துகின்ற பொருள், நாம் உண்ணுகின்ற உணவு உள்ளிட்ட அனைத்து வகையான படைப்புகளில் இருந்து பாதுகாப்பு. யாருக்கு? திக்ர் செய்யக்கூடியவருக்கு. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் ஒரு மிகப்பெரிய கருப்பு வரலாற்றிற்கு சொந்தக்காரர். ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களை சந்திப்பதற்காக வேண்டி கூப்பிட்டு விடுறார். ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்தாங்க. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பார்த்து சொல்றாரு, என்னுடைய குதிரையை பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு குதிரை, அரபு நாட்டு குதிரை, பார்ப்பதற்கு மிக கம்பீரமான தோற்றத்தில் மிடுக்கிட்டு நின்று கொண்டிருக்கிறது குதிரை. அந்த குதிரையை காட்டி ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கிட்ட ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொல்றாரு, இந்த குதிரையை பாத்தீங்களா, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு ஹதீஸ சொன்னாங்க. அதாவது குதிரையை வைத்திருக்கக்கூடிய மூன்று வகையினர் குறித்து நபி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். முதலாவது வகையினர் யார் என்று சொன்னால், குதிரையை நல்வழியில் பயன்படுத்தக்கூடியவர். நல்வழியில் பயன்படுத்தக்கூடியவரினுடைய குதிரையினுடைய சாணி கூட மதிப்பானது. இது முதலாவது வகையினர். இரண்டாவது வகையினர் தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்கும் வறுமையை ஓட்டிக் கொள்வதற்கும் குதிரையை பயன்படுத்தக்கூடியவர். இவர் எந்த வகையிலும் நஷ்டமடைய மாட்டார். இரண்டாவது வகையினர். மூன்றாவது வகையினர் தன்னுடைய குதிரையை கொண்டு கர்வம் கொள்ளக்கூடியவர். இவருக்கு இம்மையிலும் மறுமையிலும் நஷ்டம்தான். நீ மூன்றாவது வகையை சார்ந்தவன் என்பதாக சொன்னார். குதிரையை நல்வழியில் செலவு செய்தால், பயன்படுத்தினால் குதிரையினுடைய சாணம் கூட மதிப்பானதுதான். இரண்டாவது வகையினர் தன்னுடைய குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி, வறுமையை ஓட்டுவதற்காக வேண்டி குதிரையை பயன்படுத்தினால் அவர் எந்த வகையிலும் நஷ்டமடைய மாட்டார். மூன்றாவது வகையினர் அந்த குதிரையை கொண்டு பெருமை பாராட்டக்கூடியவர், கர்வம் கொள்ளக்கூடியவர். இவருக்கு இம்மையிலும் மறுமையிலும் நஷ்டம்தான், எந்த பலனும் இல்லை என்பதாக சொன்னார்கள். சொல்லிவிட்டு நீ மூன்றாவது வகையை சார்ந்தவன் என்பதாக சொன்னார். கடுமையான கோபம் வந்தது ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுக்கு. நான் யார் என்று தெரியுமா என்று கேட்டான். ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நீ யார் என்றும் தெரியும், நீ என்ன செய்வாய் என்பதும் தெரியும் என்பதாக சொன்னார்கள். என்றால் பயம் இல்லையா? ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இன்னொரு ஹதீஸை சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் இந்த திக்ரை ஓதுவாரோ அவரை யாரும் எதுவும் செய்ய முடியாது என்று சொன்னார்கள். அந்த திக்ரை ஓதக்கூடிய வழமை உள்ளவனாகவே நான் இருக்கிறேன், நீ என்ன நினைத்தாலும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று சொன்னார். என்ன செய்ய முடியாது? தண்டிக்க முடியுமா? முடியாது. நான் ஓத வேண்டிய திக்ரை ஓதுகிறேன், எனக்கு கிடைக்க வேண்டிய பாதுகாப்பு கிடைத்துவிடும். எனவே உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது, ஆனால் உன்னை பற்றி தெரிந்துதான் இந்த பதிலை சொல்லுகிறேன் என்பதாக ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். என்றால் திக்ர் செய்யக்கூடியவரை யாரும் எதுவும் செய்ய முடியாது. உலகத்தினுடைய எந்த பொருளாலும் எந்த பாதிப்பும் கிடையாது. இது இரண்டாவது நன்மை. மூன்றாவது நன்மை ராஹத்துல் கல்ப், மன நிம்மதி.
இது ரொம்ப முக்கியமான பகுதியே இதுதான், மன நிம்மதி. இந்த மன நிம்மதி இல்லாததுனால என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு சொன்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் சாதாரணமாக இருந்தாலும் பெரிதாக தெரியும். பள்ளிக்கு தொழுக வரணும்னு வச்சுக்கோமே, ஒருத்தர் போனை சைலண்ட்ல போட மறந்துட்டார். தொழுதுகிட்டு இருக்கும் போது ரிங் அடிச்சிருச்சு, கொலை செய்யற மாதிரி வேகம் வரும், கோபம் வரும். காரணம் என்ன? மனதில் நிம்மதி இல்லை. மனதுல நிம்மதி இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா எல்லாத்தையுமே கூலா டீல் பண்ணலாம். இமாம் 4 ரக்காத்து தொழுக வைக்கிற இடத்துல 3 ரக்காத்து தொழுக வச்சுட்டாருன்னு வைங்க, முடிஞ்சு கதை. அவ்வளவு கோபம் வரும். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்று சொன்னால், மஸ்ஜித் நபவியில் அமர்ந்திருக்கிறார்கள், சகாபாக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். ஒருவர் வருகிறார், பள்ளிக்குள் சிறுநீர் கழிக்கிறார். மற்ற சகாபாக்களுக்கு கோபம் வருகிறது, ஓடி சென்று தடுக்க முனைகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களை வேண்டாம் விடுங்கள், அவர் சிறுநீர் கழிக்கட்டும் என்று சொன்னார்கள். கழித்து முடிந்ததற்கு பிறகு நபி அவர்கள் அருகில் அழைத்தார்கள், அமர வைத்து சொன்னார்கள், இது வணங்கும் இடம், புனித இடம் என்பதாக சொன்னார்கள். விளங்கி கொண்டார். விளங்கி கொண்டு அவர் சொன்னார், யா அல்லாஹ், எனக்கும் முஹம்மதிற்கும் ரஹ்மத்து செய்வாயாக, மற்றவர்களின் மீது நீ ரஹ்மத்து காட்டாதே என்பதாக சொன்னார்கள். மீண்டும் நபி அவர்கள் விளக்கம் சொன்னார்கள், ஏன் எல்லோருக்கும் அல்லாஹ்வின் ரஹ்மத்து கிடைக்கட்டுமே என்பதாக சொன்னார்கள். மனதில் பக்குவமும் நிம்மதியும் இருந்தால் எவ்வளவு பெரும் பிரச்சனையாக இருந்தாலும் கோபம் வராது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு வாலிபர் வந்து, யா ரசூலல்லாஹ், விபச்சாரம் செய்யறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லி கேட்டார். கற்பனை பண்ணி பாருங்க, எப்படிப்பட்ட சூழல் அது. நம்முடைய பிள்ளை நம்ம கிட்ட வந்து ஸ்மோக் பண்ணணும், காசு கொடுன்னு சொல்லி சொன்னா எவ்வளவு கோபம் வரும், வேகம் வரும். இவர் கேட்கறது ஸ்மோக் பண்றதுக்கு அனுமதி கேட்கிறாரு, எவ்வளவு பெரிய பாவம் செய்வதற்கு அனுமதி கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிதானமா அவர்கிட்ட கேட்டாங்க, உன்னுடைய தாயோடு உன்னுடைய சகோதரியோடு யாரேனும் விபச்சாரம் செய்வதை நீ விரும்புவாயா என்பதாக கேட்டார். புரிந்து கொண்டார். கேட்ட கேள்விக்கு வருந்தி அழுதார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரின் நெஞ்சில் தட்டி அவருக்காக வேண்டி துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், இவருடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்து என்பதாக. அதற்கு பிறகு அந்த சிந்தனை அவருக்கு வரவே இல்லை. நிதானமாக டீல் பண்றது இது யாருக்கு முடியும்? நிம்மதியோடு இருக்கக்கூடியவர்களுக்கு, மன அமைதியோடு இருக்கக்கூடியவர்களுக்கு தான் இருக்கும். சுற்றி நடக்கக்கூடிய சூழல் பிரச்சனையாகவே இருக்கிறது என்று சொன்னால் உள்ளத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது. அதனால திக்ர் செய்வதன் மூலமாக கிடைக்கக்கூடிய மூன்றாவது பலன் என்ன தெரியுமா? ராஹத்துல் கல்ப். ராஹத், அரபியில இந்த ராஹத் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை, ரொம்ப பீஸ், ரொம்ப நிம்மதி, ரொம்ப பிளசன்ட், ராஹத்தா இருக்குது. நான்காவது, திக்ர் செய்யக்கூடியவருக்கு கிடைக்கக்கூடிய நான்காவது பலன், அல்லாஹ் அவரோடு இருக்கிறான். திக்ர் செய்யக்கூடியவங்களோட அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான்னு சொல்லி சொன்னா அதனால என்ன நன்மைன்னு சொல்லி விளக்கம் சொல்லணும்ன்ற அவசியம் இல்லை. அல்லாஹ் என் கூட இருக்கான்.
அல்லாஹ் ஒரு பாவியோட இருப்பானா? அல்லாஹ் ஒரு அநியாயம் செய்யக்கூடியவனோட இருப்பானா? அல்லாஹ் ஒரு நரகவாசியோட இருப்பானா? அல்லாஹ் ஒரு நேர்மை தவறக்கூடியவரோட இருப்பானா? அல்லாஹ் பொய் பேசக்கூடியவரோட இருப்பானா? அல்லாஹ் தவறான பார்வையை பார்க்கக்கூடியவரோடு இருப்பானா? அசிங்கமான எண்ணங்களை கொண்டவர்களோடு அல்லாஹ் இருப்பானா? இருக்க மாட்டான். அல்லாஹ் யாரோட இருப்பான்? தூய்மையானவர்களோடு இருப்பான். அந்த தூய்மை என்பது திக்ரின் மூலமாக கிடைக்கிறது. அதன் மூலமாக அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். நான்காவது பலன். ஐந்தாவது பலன், ரஹ்மத்தினுடைய மலக்குமார்கள் நம்மோடு இருக்கிறார்கள். ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் நம்மோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நம்முடைய வாழ்வுக்காக வேண்டி அவர்கள் துஆ செய்து கொண்டிருப்பாங்க. அதனாலதான் குர்ஆன் ஹதீஸ் பேசப்படுகிற சபைகளில் ரஹ்மத்து மலக்குமார்கள் வருகிறார்கள்னு சொல்றோம். காரணம், ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் குர்ஆன் ஹதீஸ் பேசக்கூடிய சபைகளில் அவர்கள் சூழ்ந்து இருப்பதன் மூலமாக அங்கு இருக்கக்கூடியவர்களுக்காக வேண்டி துஆ செய்கிறார். மலக்குமார்களுடைய துவாவும் கிடைக்கும். நாம நமக்கு வேணும்னு சொல்லி என்னென்ன துவாவெல்லாம் மிஸ் பண்றோமோ அந்த துவா பூரா அவங்க சொல்லி வாங்கி கொடுத்துருவாங்க. எந்தெந்த துவாவெல்லாம் நமக்கே கேடு இருக்கிறது என்பதை விளங்காமல் கேட்கிறோமோ அதை அவர்கள் சரி செய்து நமக்காக வேண்டி தேவையானதை பொருத்தமானதை அவர்கள் பெற்று தந்து விடுவார்கள். இப்ப மலக்குமார்கள் நம்மோடு இருக்கிறதுங்கிறது நமக்கான துவா. ஆறாவது, திக்ரு செய்வதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மை என்ன அப்படின்னு சொன்னா, அவர் என்ன துவாவை கேட்டாலும் அல்லாஹ் கபூல் செய்கிறார். இப்ப ஆறாவது, கேட்கறதெல்லாம் கிடைக்கும். ஒரு காட்டரபி வந்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்டாரு, யா ரசூலுல்லாஹ், ஏதாச்சும் ஒரு திக்ர் எனக்கு சொல்லிக் கொடுங்க, ரொம்ப நிறைய வேணா ஷார்ட்டா சொல்லிக் கொடுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அப்படின்னு ஓதுன்னு சொன்னாங்க. அவர் கேட்டாரு, இது அல்லாஹ்வுக்கு, எனக்கு என்னன்னு கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இதை நீ ஓதுனேன்னு சொன்னா அல்லாஹ் உன்னை பார்த்து கேட்பான், நீ கேள் தரப்படும் என்று சொல்லுவான், என்ன வேண்டுமானாலும் கேள் உனக்கு தரப்படும் என்பதாக சொன்னான். அப்ப இந்த திக்ர் செஞ்சுட்டா உனக்கு எல்லாமே கிடைச்சிரும்னு சொல்லி சொன்னாங்க. இது ஆறாவது பலன். ஏழாவது பலன், மறுமையில நம்முடைய நன்மைகள் எல்லாம் நெருக்கப்படும் இல்லையா, அதுல ஆக கனம் உள்ளதாக நம்முடைய திக்ரு தான் இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நாளைக்கு மறுமையினுடைய முழு வெற்றி அந்த தராசு தான் முடிவு செய்யுது இல்லையா? அப்ப நமக்கான நன்மை திக்ருகளின் வழியாக நமக்கு குவியலாக கிடைத்து விடுகிறது. நமக்கு தேவையானது நிம்மதி, சந்தோஷம், நிம்மதியா தூங்கணும். எங்க பார்த்தாலும் பிரச்சனை, பிள்ளைகிட்ட இருந்து பிரச்சனை, மனைவிட்ட இருந்து பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, நம்மளோட பயணம் செய்யக்கூடியவங்களோட பிரச்சனை, பள்ளி வாசல்ல என் கூட நின்று தொழுகிறவங்களோட பிரச்சனை, எங்க பார்த்தாலும் ஏதோ ஒரு விதமான அலர்ஜி, சுற்றி நடக்கக்கூடிய சூழலிலும் ஒரு விதமான பாக்குறோம் இல்லையா, போர் சூழல், அமைதி இல்லாத ஒரு சூழல், எங்க பார்த்தாலும் சரி ஏதாவது ஒரு விதமான அலர்ஜி. எல்லாவற்றிற்கும் தீர்வு திக்ரு தான். குர்ஆனிற்கு அடுத்தபடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்த அற்புதமான திக்ர் என்ன அப்படின்னு சொன்னா சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ்வை தனியாவும் சொல்லி தருவாங்க, சுப்ஹானல்லாஹ்வை வேறு வார்த்தையோட சேர்த்தும் சொல்லி தருவாங்க. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அலீம், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி, சுப்ஹானல் மலிக்கல் குத்தூஸ். நிறைய திக்ருகள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப்ஹானல்லாஹ்வை சேர்த்து சொல்லி கொடுப்பாங்க. சுப்ஹானல்லாஹ்வை தனியா சொன்னாலும் சரி, சுப்ஹானல்லாஹ் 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 தான்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹாஜியார் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு பேரு சுபஹானல்லாஹ் ஹாஜியார் தான். ஏன்னா எப்ப பார்த்தாலும் அவர் சுபஹானல்லாஹ் சொல்லிட்டே இருப்பார். அவரை பத்தி பேசினாரு சுபஹானல்லாஹ் ஹாஜியார் சொன்னாங்கன்னு தான் சொல்லுவாங்க. அவருடைய பேர் யாருக்குமே தெரியாது. அவருக்கு பேரே சுபஹானல்லாஹ் ஹாஜியார் தான். ஏன்னா நாம சுபஹானல்லாஹ் அப்படியே தெளிச்சு இருக்கும். ஏதாச்சும் ஒண்ணு பேசினா கூட ஆமான்னு சொல்றதுக்கு சுபஹானல்லாஹ் தான் சொல்லுவார். எல்லாத்துக்குமே சுபஹானல்லாஹ். எவ்வளவு பெரிய பாக்கியம். ஆக திக்ரின் மூலமாகத்தான் நிம்மதி இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு திக்ரில் திளைத்திருக்கக்கூடிய நாவை நமக்கு தந்தருள்வானாக. அதன் மூலமாக இம்மை மறுமையினுடைய நற்பாக்கியங்களை நமக்கு தந்தருள்வானாக. வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.